காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
அண்ட் then Jasprit Bumrah எப்பவுமே எம்ஐக்கு ஒரு மாதிரி ஒரு பெரிய ஒரு சர்வெண்ட். அவரை பொறுத்த வரைக்குமே வந்து எல்லாரும் சொல்லலாம் பும்ராவை கேப்டனாக போட்டுக்கலாம் இல்லைன்னு. பட் ஆனால் டெஃபினட்டாக ஸோ சாய் சுதர்ஷன் இந்தியாவுக்கு போய் இந்தியாவுக்கு போயிட்டு இப்போ என்சிஏல இருந்தார். ஸோ இதன் மூலமாக நல்லா பண்ணாருன்னா இன் ஃபியூச்சரில் ஏதாவது நடக்கலாம். ஓகேங்களா? ஒரு rohit sharma வந்து நான் மூணு நாள் நாலு நாள் மேட்ச்சில் அறுபத்தி ஒன்பதுக்கு நாலு அஞ்சு இருக்கும்.
ம்.
தலைவன் மட்டும் நின்று அடித்து டீமை வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபதுக்குள்ளே அவுட் ஆல் அவுட் ஆக வேண்டிய டீம் ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எழுபது வரைக்கும் கொண்டு போகல. அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாப்ல ரிங்கு சிங். வந்து இந்திய டீம் கேப்டன்ஸை விட்டு ஒரு ஏதோ I think world cup டைமில் நீக்கும் பொழுது அவருக்கு தெரியாதான்.
ம்.
ஏன்னா அப்போ வந்து சொல்லலையாம்
ம். ஓகே. இந்த சீசன்ல தோனியோட லாஸ்ட் சீசன் அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய ஹாட் நியூஸா இருந்தாலும், இன்னொரு விஷயம் என்னன்னா, மும்பை டீமுடைய கேப்டன் rohit மாத்தி hardik அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ரோ rohit அவர்களுக்கே தெரியாது அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் வருது. இவரோட கேப்டன்சில இவர் எப்படி விளையாடுவாரு? இந்த டீம் எப்படி இருக்கும்? இதே ஒரு கடப்பார டீம் அப்படின்னு சொல்லுவாங்க எப்பவுமே. ஸோ இவங்களுடைய லைன் அப் எப்படி இருக்க போகுது? இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது?
இவரோட கேப்டன்சியில் இவர் விளையாடுவாரா அப்படின்னா, So there professionals.
ம்.
So அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஸோ கிரிக்கெட்டர்ஸுக்கு அவங்களுக்கு தெரியும் பேசிக்காக அவங்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
ஸோ ஆரம்பித்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட்டராக வருவாங்க. கிரிக்கெட்டராக வந்ததுக்கப்புறம் ஒருத்தவங்க கேப்டன்சி கீழே அவங்க ஆடுவாங்க. திரும்ப கேப்டனாக இருப்பாங்க.
ம். ம்.
திரும்ப இன்னொரு கேப்டன்சி கேப்டன் கீழே அவங்க இதெல்லாமே ஆடி இதெல்லாமே அவங்க டொமஸ்டிக் கிரிக்கெட்லேருந்து வந்து திரும்பி அவங்க அவங்க ஒரு டீமுக்குள்ளே இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் டீமுக்குள்ளே ஆடி திரும்ப ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் வரும்போது ஸோ எல்லா இடத்துலையும் இது இது ஸ்டார்ட் பண்ண தான் செய்வாங்க.
ம்.
தென் அவங்க ஒரு அவங்க ஒரு கேப்டனை கிரியேட் பண்ணணும், இதெல்லாமே செய்வாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து அவங்களுக்கு இது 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 இவங்களுக்கு கீழே விளையாடணுமா விளையாட மாட்டேனா ஸோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது.
ம்.
ப்ளஸ் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது rohit sharmaக்கே தெரியாமல் இருக்கிறதா வாய்ப்பு இல்லை. இந்த கவ இந்த கவஸ்கர் வந்து இந்திய டீம் கேப்டன்ஸை விட்டு ஒரு ஒரு ஏதோ I think world cup டைமில் நீக்கும் பொழுது அவருக்கு தெரியாதான்.
ம். ம்.
ஏன்னா அப்போ வந்து சொல்லலையாம், டெலிஃபோன்லேயும் சொல்லலையாம், நியூஸ் பேப்பர் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாராம்.
ம்.
இதெல்லாம் அந்த காலம்.
ம்.
இப்போ அப்படிலாம் கிடையாது.
ம்.
இப்போல்லாம் வாட்ஸ்அப் இருக்குது, ஃபோன் இருக்குது.
ம்.
அண்ட் then Rohit sharmaவும் manage Mumbai management, Mumbai Indians management and Mumbai cricket association டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்.
ம்.
rohit sharma ஒன்று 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 சொன்னார், இவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கேட்டுக்கிறவங்க தான்.
ம்.
ஒரு மாதிரி மியூச்சுவல் டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ csk அண்ட் இங்கே இங்கே தமிழ்நாடு பிளேயர்ஸ் எப்படின்னு தெரியல.
மியூச்சுவல் இதுல தான் எல்லாம் பண்ணிருக்காங்க.
பட் ஆனால் ஒரு ஒரு மும்பை இந்தியன்ஸும் ரோஹித் சர்மாவும் அவ்வளோ க்ளோஸ் இருப்பாங்க.
ம். ம்.
நான் ஃபைவ் கப்ஸ் ஏன்னா வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் காரணம் இன்னொன்று csk க்கு அகேன்ஸ்டாக வின் பண்ணி வேற கொடுத்துருக்காரு நிறைய தடவை.
ம்.
அப்படிங்கிறதுனால வந்து rohit sharma ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க.
ஆமா.
ஏன்னா ஒரு அதித்தி தேரே ஒரு மேட்ச் முடிச்சு கொடுத்தாருங்கிறதுனால காலங்காலத்துக்கு அவர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போது rohit sharma அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க விட்டுருக்க மா விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன்றும் எவ்வளோ எவ்வளோ கோச் வந்தாலும் அவங்க இதை சொல்லி இந்த மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம் இப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதில் எனக்கு தெரிஞ்சு rohit sharma கிட்ட தெரியாமலாம் இருக்காது.
ம். ம்.
rohit sharma rohit சர்மாவும் சேர்ந்து எடுத்த முடியாது. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படிங்கிறது ஒன்று. ப்ளஸ் hardik pandiyaவோட கேப்டன்சி ஜாலியாக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
ஏதோ ப்ராக்டிஸ் வீடியோலாம் பார்க்குறேன். rohit sharma hardik pandya மட்டும் பார்த்துக்கல, அது நடந்துரும்.
ம்.
அது வந்து கொஞ்சம் மேபி பாதுகா உங்களுக்கு தெரியல, ipl வந்து வின் வின் லோஸ்ட் இதெல்லாம் தாண்டி கமர்ஷியல்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம். ம். எஸ்.
அவங்கள பற்றி பேசிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதனால தான் உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்கோம்.
ம். <chuckles> என்டர்டெயின்மென்ட்.
இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அவரு கூட உட்காந்து பேசுவேன்.
<laughs> ம்.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுதான் தேவையும் கூட. இல்லைன்னா நேரம் வந்து ரோஹித் சர்மாவும் hardik pandiyaவும் பேசுகிற மாதிரிலாம் இருந்திருக்கும் வந்திருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க, சும்மா ஜாலியாக நம்ம பேசுறதுக்காக அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் கூட இருக்கலாம்.
ம்.
பட் மே மேட்ச்னு வந்துட்டீங்க அப்படின்னா டீம் டெஃபினட்டாக ஒரு கடப்பார சைடு, கன் சைடு.
ம்.
சூரியகுமார் யாதவ் மொதல் மேட்ச் மொதல் ஒரு ரெண்டு மேட்ச் ஆட மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
விஷ்ணு வினோத் அங்கே வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக ஆட வைப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேஹல் வதேரா ஒரு பக்கம் போ சி சி அதாவது mi வந்து ஒரு மாதிரி தடுமாறி கீழே விழும்போது ரெண்டு சீசன் அவர் தான் நேஹல் வதேரா சிங்கிள் ஹேண்டாக கொண்டு போனார். ஒரு மாதிரி ஆச்சரியம் மூட்டினார்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இஷான் கிஷன் கான்ட்ராக்ட் கட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ ரைஸ் ஆக வேண்டிய ஒரு சீரீஸ் அவரை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக ஒரு ஒரு என்ன சொல்றது, mi அவ்வளோ காசு கொடுத்து ஸோ எடுத்திருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி சீசனில் ட்ரே தக்க வச்சிருக்கிறாங்க போது அவர் அவர் கன்சிஸ்டண்டாக அவர் அந்த டீமுக்கு சர்வீஸ் பண்ணி ஆகணுங்க வேண்டிய சுச்சுவேஷன் அவர் இருக்கிறார்.
ம்.
ப்ளஸ் அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறாரு. அண்ட் ஜஸ்பிரித் பும்ரா எப்பவுமே எம்ஐக்கு ஒரு மாதிரி ஒரு பெரிய ஒரு சர்வெண்ட் அவரை பொறுத்த வரைக்குமே வந்து எல்லாரும் சொல்லலாம் பும்ராவை கேப்டனாக போட்டுக்கலாம் இல்லைன்னு.
ம். ம்.
பட் ஆனால் டெஃபினட்டாக மேனேஜ்மெண்ட் அண்ட் பும்ரா ஒரு பெரிய கான்வர்சேஷன் டெஃபினட்டாக போயிருக்கும்.
ம்.
இல்லை இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
பும்ரா அன்றைக்கி அப்படி ஸ்டோரி போட்டாரே, நேத்தி கூட ஒரு ஸ்டோரி போட்டார்.
ம்.
நேற்று ஏதோ ஒரு பா முந்தா நாள் வந்து என்ன பாட்டு ஏதோ மோட்டிவேஷன் சாங் வச்சு ஒரு ஸ்டோ ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாரு.
ம்.
இந்த மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா இது அது கூட கனெக்ட் பண்ணுறது அதெல்லாமே டெஃபினட்டாக நடக்க தான் செய்யும்.
ம்.
பட் ஆனால் அவங்களுக்குலாம் அந்த கிளாஷும் இல்லை. நான் எதிர்பார்க்கறது இந்த Madushanka coach Madushanka first first half ஆட மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ வந்து துஷாராங்கிறவரோட எமர்ஜ் ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது.
ம்.
ஒரு ஒரு ஹேட்ரிக்லாம் எடுக்கிறாரு. துஷாரா ஆட வைக்கலாம், இல்லை கோட்ஸே ஆட வைக்கலாம். ஸோ அவங்க எப்பயுமே ஒரு ஃபாரின் எப்பயுமே ஒரு ரெண்டு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஃபாஸ்ட் பவுலர் மேலே ஃபுல்லாக இந்தியன் கோர் பேட்டர்ஸ். இதுதான் வந்து அவங்களோட அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அருமையாக அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
கண்டிப்பாக csk mi செமிஃபைனல்லேருந்து ஆரம்பிப்பாங்க.
ஆ.
எப்படி எனக்கு என்ன ஒரு ஒரு தாய்க்குன்னா எஸ்ஏ டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த mi டீம் அது வேற மாதிரி எனக்கு கடப்பார டீம். ரஷித் கான், சாம் குரன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரபடா அங்கே தானே இருக்காரு. இந்த மாதிரி ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு மாதிரி டீமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போக முடியாது. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு டீம் இருக்கு. ஆனால் இவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஷேக்கியாக இருக்கும்போது அந்த நேரம் அப்படியே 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 கரெக்டாக கொண்டு வந்துருவாங்களோங்கிற தாட் எனக்குள்ள இருக்கு. பட் csk mi ரெண்டு பேரும் பிளே ஆஃபுக்குள்ளே வரலனா தான் எனக்கு ஆச்சரியம்.
ம். ம்.
பட் பாப்போம், ரெண்டு பெருசில் ஏதாவது ஒரு பெரிய டீம் எப்பயும் கீழே போவாங்க. பட் ரெண்டு டீமும் உள்ளே வந்துச்சுன்னா பிளாக் பஸ்டர் இந்த வருஷம் பொறுத்த வரைக்குமே. பட் ஃபைனலிஸ்டாக இருந்தாலும் பெரிய ஆச்சரியத்துக்கு இல்லை.
ஓகே. நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ். ஏன்னா நம்ம csk வந்து தமிழ்நாடு பிளேயர்ஸே இல்ல அப்படின்னு ஒரு விமர்சனம் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து இருக்கிற இடத்துல வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அஸ்வின் ரவிச்சந்திரன் ஆகட்டும், அ வருண் சக்கரவர்த்தி, நம்ம நடராஜன், இவங்கள பொறுத்தவரையில இவங்கள யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த வருஷம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து தமிழ்நாடு பிளேயர்ஸ் எடுக்கல அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ம்.
ஆனால் ஒரு ஒரு ரெண்டு விஷயம் தெளிவுபடுத்திக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏலத்துக்கு போகிறாங்க, ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு கிடைக்க மாட்டுறாங்க. ஒன்று ரொம்ப இப்போ நிறையா இப்போ இப்போ தினேஷ் கார்த்திகோ, ஷாருக் கானோ, சாய் சுதர்ஷனோ இவங்கெல்லாம் இவங்க போனவங்க இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இவங்க விலையை ஏற்றி விட்டாங்க.
ம்.
அதாவது இவங்க இது வரைக்கும் போகல அப்படின்னா ஷாருக் கான் ஒரு எட்டு கோடிக்கெல்லாம் போயிருக்க மாட்டார்.
ம்.
ஷாருக் கான் ஒரு நாலு கோடிக்கு போயிருப்பாரு. பட் டீம்ல எடுக்கலனாலும் அவங்க அந்த ஒரு விஷயம் பண்றாங்க.
ம்.
பட் டீம்ல எடுக்க முடியல, இன் ஃபியூச்சர் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே ஜூனியர் சூப்பர் கிங்ஸ்னு ஒரு டோர்னமெண்ட் ஒன்று நடத்துவாங்க. அதனால பேசிக் தமிழ்நாடு கிரிக்கெட்டர்ஸ்ல அவங்க ரெடி பண்றாங்க. ஸ்கூலிங் கிரிக்கெட் ஒன்று இந்த ரெண்டு விஷயத்தை அவங்க எதுவும் பண்ணலாம் கிடையாது.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் பின்னாடி பின்னாடியில ரொம்ப தெரிய எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பட் இதை பேசும்போதெல்லாம் ஆளை ஒன்று ஓகேங்களா.
ம்.
பட் ஆனால் ஆப்ஷன் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆப்ஷன் ஷாருக் கானுக்கு டீப்பா போறது ஓகேங்களா.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு தமிழ்நாடு பிளேயர்ஸ் எடுக்கிறது. இப்போ நீங்கள் சாய் கிஷோர் இங்கே எடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சாய் கிஷோர் எடுத்து இங்கே பெஞ்ச் பண்ணி உட்கார்றதுக்கு பதிலாக அது த பையன் வெளியில போட்டுமேங்கிறது யோசனை நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
ம். ம்.
பட் உங்களை மாதிரி தான் ஓகேங்களா. எடுத்தா சொந்த எடுத்தா ரொம்ப எடுத்தா எடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு பிளேயர்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்பொழுது நடராஜன் மேலே ஒரு பெரிய ஒரு கண்ணு இருக்கு. ஒரு ipl சீசன் ஒன்று ஆடினாரு, இந்தியன் டீமுக்கு போனாரு, நெட் பவுலராக இருந்தவர், ஏதாவது நெட்டு நட்டு அங்கே பவுலராக ஆனார்.
ம்.
பட் அதுக்கப்புறம் நட்டு வந்து ரெண்டு வருஷமா அடிச்சிட்டாங்க, இந்தியன் பிச்சர்ஸ் அப்படிங்கும்போது அடிச்சிட்டாங்க.
ம். ம்.
பட் நட்டுக்கிட்ட இருந்து நட்டு கண்டி கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருப்பாரு.
ம்.
எக்ஸ் எனக்கு நெட்டு நட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன்ஸ்லாம் ஓரளவு டீசெண்டாக பண்ணியிருக்கிறாருங்கும் பொழுது ஸோ அங்கே பண்ணுவார் நான் நம்புறேன்.
ம்.
ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ட் தினேஷ் கார்த்திக் அண்ட் சில பல சீனியர் பிளேயர்ஸ் அவங்க
ம். இவங்களுக்கு மேபி லாஸ்ட் சீசனா கூட இருக்கலாம். தினேஷ் கார்த்திக்.
தினேஷ் கார்த்திக் வந்து கிரிக் பஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா அவர் எதுவும் சொல்லலை அஃபிஷியலாக.
ம்.
பட் இது அவரோட லாஸ்ட் சீசனாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
அவரு அவருக்கு போன வருஷம் ஒரு டீசெண்டான சீசனாக இருந்துச்சு. இப்போ என்னன்னா அவருக்குலாம் ஒரு நாலு பால் அஞ்சு பால் தான் கிடைக்கும். ஏன்னா மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு பேர் முடிஞ்சு ஒரு வரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேடை பண்ணுறதே இல்லை.
ம்.
அவர் இந்த கிரிக்கெட் கிரிக்கெட் அதாவது பேட்டிங் பண்ணுறதுக்கு பேடை விட அவர் விக்கெட் கீப்பிங் பேடு கட்டிட்டு உட்காந்துருக்கு தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா அவர் கிடைக்காது.
ம்.
பட் கிடைக்கும் பொழுது அவர் ஒரு பெருசாக இம்பாக்ட் பண்ணி ஆக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்காரு. போன wicket keeping I think last சீசனில் லாஸ்ட் ஸ்டேஜில் மாற்றாங்க நினைக்கிறேன்.
ம்.
Not wrong.
ம்.
But D K அந்த மாதிரி போகாமல் டிகே முடியும் பொழுது, ஏன்னா டிகே மேலே பர்சனலாக எனக்குலாம் ஒரு மாதிரி பிடிக்கும் ஒரு கிரிக்கெட் நாலேஜ் பேசுறது, நான் நான் ஆன் ஆன் கேமரால காட்டுறது பெருசாக நம்ப மாட்டேன்.
ம்.
பட் ஆனால் எனக்கு டிகே மேலே ஒரு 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 இருக்கும், ஓகேங்களா?
ம்.
அதனால அது சொல்லுவாங்களே, அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் வந்து நான் அண்ணன் கிரிக்கெட் வீடியோவில் பேசும்போது டிகே அண்ணன் அப்படின்னு எல்லாரும் பாசமாக எல்லாரும் கூப்பிடுவாங்க.
ம்.
டிகே அண்ணன், அஸ்வின் அண்ணா, ஆஷ் அண்ணா, அது ஒரு பாசத்தில் வருது.
ம். ம்.
ஸோ டிகே கிட்ட எதிர்பார்க்குறேன். அண்ட் அஸ்வின் ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு ஆர்ஆர்ல வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு கோர் இருக்காங்க.
ம்.
அதனால ஆஷ் அவரு நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேட்டிங்கில் ரொம்ப ப்ரொமோட் பண்ணி விட்டாங்க.
ம்.
எனக்கு சி இந்த பெரு இந்த சீனியர் கட்டைகளை பேசுறதை விட இந்த யங்ஸ்டர்ஸை பற்றி பேசினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாய் சாய் சுதர்ஷன் இருக்கார் இல்லையா, சாய் சுதர்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு என்னன்னா கேன் வில்லியம்சனுக்கு பதிலாக தான் அவர் உள்ள வந்தார்.
ம். ம். ம்.
அவர்கிட்டே கேட்டாங்க, எப்படி உங்களுக்கு இடம் கிடைச்சிருக்கே, போன வருஷம் கேன் வில்லியம்சன் ஆடிட்டு இன்ஜுரி ஆகி போனதுக்கப்புறம் சொன்னார், இங்கே பாருங்க நான் இதுக்கு முன்னாடி ஆடினேன், ஆனால் யோசிச்சு பாருங்க கேன் வில்லியம்சன் இருக்கிறாரு, கேன் வில்லியம்சனுக்கு கேன் வில்லியம்சனுக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எனக்குங்கிறது எனக்கு தெரியும்.
ம். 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 ம்.
பட் ஃபார்ச்சுனேட்லி our injury ஆகிட்டாரு, எனக்கு கிடைச்சிச்சு, அதனால ஆடிட்டேன் அப்படின்னாரு. பட் அதே மாதிரி இந்த வருஷம் வில்லியம்சன், ஏன்னா அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு நாலு சீனியர் பிளேயர் தான் எடுத்து ஆட வைக்கணுங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அதுதான் கில்லுக்கு நெஹ்ராக்கு இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
பட் எப்படி என்னன்னு தெரியல, ஒரு மூணு மூணு அது அதான் குஜராத் தமிழ்நாடுன்னு ஜிடினா குஜராத் தமிழ்நாடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு ஒரு குஜரா குஜராத் அந்த டீம்ல ஒரு மூணு தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருக்காங்க.
ம்.
மூணுல ரெண்டு பேர் கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அகமதாபாத்ல சாய் கிஷோர் போன வருஷம் சர்வீஸ் பண்ணவே இல்லை. பட் இந்த வருஷம் அவருக்கு கிடைக்கணும். ஏன்னா இங்க டொமஸ்டிக் கிரிக்கெட்ல அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன் இன்னும் இந்தியன் டீமுக்கு எடுக்கல சாய் கிஷோர், ஆடலையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்காரு. ஸோ சாய் கிஷோர் அந்த ஆம்பாஸ் ப்ளஸ் அவருக்கு இந்த பவுன்சியா ட்ரை கண்டிஷனுங்கிறதுனால அகமதாபாத் மாதிரி கொஞ்சம் ஃபிளாட்டா, கொஞ்சம் ஹார்டா, கொஞ்சம் ஒரு மாதிரி ஹார்டா, கொஞ்சம் லைட்டாக பவுன்ஸ் இருந்ததுன்னா சாய் கிஷோர் நல்லா பண்ணுவார்.
ம்.
சாய் கிஷோர் உள்ள இடம் கிடைக்குமா லெவன்ஸ்ல கொஸ்டின். அதே போல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதாங்க காம்ப இவருக்கு பேசுற எல்லாத்துக்கும் காம்படிஷன் இருக்குது. ரெண்டு தமிழ்நாடு பிளேயர்ஸ் டெஃபினட்டா ஷாருக் கான் போன வருஷம் பஞ்சாபுக்கு எதுவும் பெருசா டீசென்ட், அது இங்க ஒரு மேட்ச் csk கூட முடிச்சாரு, csk வை அடிச்சாரு.
ம்.
திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எஸ்ஆர்ஹெச்க்கு அங்கே போறாரு.
ம்.
இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி வரணும். டொமஸ்டிக்லேயே அவ்வளோ சிறப்பாக பண்ணல. இந்த மூணு பேர்த்துல ரெண்டு பேருக்கு சான்ஸ் கிடைக்கும்.
ம்.
அது டெஃபினட்டா ஒரு சாய் சில நேரங்களில் மாறலாம்.
ம்.
சாய் சுதர்ஷன் டெஃபினட்டா இருப்பாரு. ஸோ சாய் சுதர்ஷன் இந்தியாவுக்கு போய் இந்தியாவுக்கு போயிட்டு இப்போ என்சிஏல இருந்தார். ஸோ இதன் மூலமா நல்லா பண்ணாருன்னா இன் ஃபியூச்சர்ல ஏதாவது நடக்கலாம். ஓகேங்களா? ஒரு rohit sharma வந்து ஒரு மாதிரி அடுத்த டி டுவெண்ட்டி இதுக்கப்புறம் போதுப்பா பாய் அப்படிங்கும்போது ஒரு சாய் சுதர்ஷன் ஒரு பேக்கப்பா இருக்கலாம்.
ம்.
சாய் சுதர்ஷன் இந்த சீசன் நல்லா பண்ணணும்னு. இன்னொன்று லக்னோல வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் மணிமாறன் இருக்காரு.
ம்.
டி ஐ டிஎன்பிஎல் பார்த்தவங்களுக்கு சித்தார்த் மணிமாறன் அவ்வளோ பிடிக்கும், அவரோட செலிப்ரேஷன் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ அக்ரெசிவாக இருப்பார். அங்கே அமித் மிஸ்ரா இருக்கார், ரவி பிஷ்ணோயெல்லாம் இருக்கார், தீபக் ஹூடா, அதுக்கப்புறம் குருணால் பாண்டியன், எக்கச்சக்கமான ஒரு ஸ்பின்னர்ஸ் ஸ்பின் ஆல்ரவுண்டர்ஸ்லாம் இருக்காங்க. பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா யூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஏன்னா வந்து நான் சித்தார்த் மணிமாறனை பார்த்துருக்கிறேன். அந்த ட்ரை விக்கெட் ட்ரையாக இருந்தது, ஒரு செகண்ட் லேயர்லாம் தெரியுது அப்படின்னா அவரோட அவர் மாதிரி அப்படி இப்படி எடுத்துட்டு வருவார், இப்படி எடுத்துட்டு வந்து இப்படி இப்படி நச்சுன்னு அடிப்பார்.
ம். ம்.
ஸோ பால் அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. குயிக்காக சர்க்கிள் உள்ள ஒரு ஆள் அவர் ஆம்பால் நான் பார்த்ததுல ஆம்பால் the best அவர் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஸோ அப்படிங்கும்போது எக்கனாமிக்கலாக இருப்பார். அவருக்கு ஒரு மூணு நாள் மேட்ச் லக்னோவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையான பிச் தான், ஒரு மாதிரி ஸ்கொயர் ரொம்ப பெருசாக இருக்கும், ஆடுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
பேக் ஃபுட்டில் போகலாமா ஃப்ரண்ட் ஃபுட்டில் போகலாமா ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அவருக்கு கிடைக்கக்கூடிய மேட்சஸ் அவர் நிறைய பயன்படுத்திட்டாருன்னா ஹாப்பி. அண்ட் அதே நேரத்தில் எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரும் ஜாத்வே சுப்ரமணியம்னு சொல்லிட்டு ஒரு ஹாங்காங்கில் ஆடிட்டு திரும்பி தமிழ்நாடுக்காக வந்த ஒரு எக்ஸ் லெக் ஸ்பின்னர் டிஎன்பிஎல்ல ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணாரு. அண்ட் தென் அவருக்கு எவ்வளோ மேட்சஸ் கிடைக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
ஒரு ரெண்டு மூணு மேட்ச் கிடைச்சா அவரு நல்லா பண்ணணுங்கிறது இருக்கு. ஸோ ஓவரால் வருண் சக்கரவர்த்தி ஓகேங்களா, மூச்சு வாங்குது.
ம்.
பட் ஆனால் இவ்வளோ பேசிட்டோம்.
ம்.
வருண் சக்கரவர்த்தி பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் கிடைக்கிற ஒயிட் பால் சான்சஸ்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. போன வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்றது, போன வருஷம் சீசன்ல ரொம்ப கேப்டன் கேப்டன் புது கேப்டன் அந்த டீம் என்ன பண்ண போகுதுங்கும் பொழுது சுனில் நாராயண், ரசல் இவங்கெல்லாம் தாண்டி எனக்கு அவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பெ பெருசாக பேச வச்சு லீட் பண்ணாரு.
ம்.
ஒரு மாதிரி வேர்ல்டு கப்பில் போயிட்டு அடி வாங்கினதுக்கு அப்புறம் சுந்தர் வருண் சக்கரவர்த்தி ஒன்றுமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது வருண் சக்கரவர்த்தி இருக்கண்டான்னு சொல்லி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு.
ம்.
பட் அந்த கன்சிஸ்டன்சி நான் வருண் சக்கரவர்த்திட்டு பார்க்கணும். வருண் சக்கரவர்த்தி ஒரு ஆறு வேரியேஷன்ஸ் போடுவார், எப்படி கையில் ஒரு அஞ்சு விரல் தான் இருக்கு, பட் ஆனால் அவர் ஆறு வேரியேஷன்ஸ் போடுவான்னு சொல்லுவாங்களே, பட் அப்படிப்பட்ட வருண் வருண் சக்கரவர்த்தி ப்ளஸ் இந்தியாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு white ball spin எனக்கு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல தேவை.
ம்.
ஒருவேளை நல்லா பண்ணி போன வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் எடுத்த மாதிரி இந்த வருஷம் எடுப்பாங்களான்னு தெரியல.
ம்.
பட் எனக்கு இவங்களாம் நல்லா பண்ணணும். ஸோ சாய் சுதர்ஷன் சாய் சுதர்ஷன் டெஃபினட்டாக சாய் சுதர்ஷன் ஏன் என்னோட என்னோட லிஸ்ட்ல இருக்கிறார். அவர் நல்லா பண்ணணுங்கிறது இருக்கு. அண்ட் மேபி இது கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சி எல்லாருக்கும் ஒரு லைம் லைட் கிடைச்சிச்சு.
ம்.
பட் சித்தார்த் மொழி கொஞ்சம் கிடைச்சா சந்தோஷப்படுவேன். சித்தார்த் மொழிமார் நல்லா பண்ணணும், அவருக்கு ஒரு மூணு நாலு மேட்சஸ் கே எல் ராகுல் கொடுத்தா சந்தோஷப்படுவேன்.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஜென் பத்தி தான் நம்ம அதிகமா பேசுறோம் அப்படிங்கும்போது ரிங்கு சிங், ஜெசஸ்வி ஜெய்ஸ்வால், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்கள பத்தி என்ன உங்களுடைய வியூ?
ஆ நெக்ஸ்ட் ஜென் மூவ் ஆயிடுச்சு.
ம்.
நெக்ஸ்ட் ஜென் மூவ் ஆகும்பொழுது இந்த இந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸோட நேம் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் எனக்கு இருக்கு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லை இல்லை ஏன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரிங்கு சிங், நான் சில பிளேயர் நீங்கள் ஐபிஎல்ல பார்த்துருப்பீங்க, இந்த ஐபிஎல்ல சூப்பராக ஆடுவாங்க.
ம்.
ஐபிஎல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று வச்சிருப்பாங்க, செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படியே அப்படியே இங்கே இங்கே இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வரும்போது அந்த ஸ்டாண்டர்டில் அவங்களால ஆட முடியாது. ஆனால் ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாண்டர்டில் ஆடுறாரு, அதே ஸ்டாண்டர்டில் அப்படியே இந்தியாவுக்கு வரும்போது ஆடுறாரு.
ம்.
சவுத் ஆஃப்ரிக்காக்குள்ள சேர்க்கும்போது சவுத் ஆஃப்ரிக்காவில் அப்படி தான் ஆடுறாரு. ஸோ ரிங்கு சிங் கிட்ட அந்த அந்த கன்சிஸ்டன்சி ஓகேங்களா, அந்த விஷயங்களை எதிர்பார்க்குறேன்.
ம்.
ரிங்கு சிங்கை பார்த்தா ஒரு பயம் வரணும் ஓகேங்களா. இப்போ அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரும்பொழுது வராண்டா இவருக்கு இவர் அஞ்சு முப்பது, அதாவது கடைசி ஓவர் இருக்கு, இருபது ரன் இருந்தாலும் அவரை பார்த்து பயப்படுற மாதிரியான ஒரு பிம்பத்தை போன வருஷம் ஐபிஎல்ல செட் பண்ணிட்டாரு ஓகேங்களா.
ம். ம். ம்.
சவுத் ஆஃப்ரிக்கால போய் செட் பண்ணிட்டாரு. பட் அது மறந்துருப்பாங்க, எல்லாம் எல்லாரும் மறந்துருப்பாங்க, லைட்டாக மட்டும் இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அனலிஸ்ட் ஆப்போனன்ட் டீம்ல இருக்கிறவங்களாம் ஒரு பயம் காட்டுற மாதிரி ஓகேங்களா. இந்த இந்த இது இதுல வந்து ஆடிட்டாருன்னா ஸோ I finish. நான் அவரோட யூபி அவர் யூபிக்காக வந்து அது அந்த ஸ்கோர் கார்டெலாம் பார்த்துருக்குறேன்.
ம்.
அவர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுங்களா இருக்கும், ரெட் பால் நான் மூணு நாள் நாலு நாள் மேட்ச்சில் அறுபத்தி ஒன்பதுக்கு நாலு அஞ்சு இருக்கும்.
ம்.
தலைவன் மட்டும் நின்று அடித்து டீமை வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபதுக்குள்ள அவுட் ஆள் அவுட் ஆக வேண்டிய டீம் ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எழுபது வரைக்கும் கொண்டு போகல. அப்படி எடுத்துட்டு போயிட்டு இருப்பாப்ல ரிங்கு சிங். ஸோ அப்படிப்பட்ட ரிங்கு சிங்க்கு இங்கே கைத்தட்டு வேணும். ஸோ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அவரு புக் பண்ணிட்டார், அவர் இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது டீம். ஸோ அவர் ஆடணும். யசஸ்வி ஜெய்ஸ்வால் பொறுத்த வரைக்கும் நம்ம கில்லை பற்றி நம்ம அங்கே பேசிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஷப் பண்ட்டை பற்றிலாம் நம்ம நிறைய பேசிட்டோம் அந்த பக்கம்லாம் வந்து. பட் கில் ஜெய்ஸ்வால் பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ipl அவரோட அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் பார்க்குறேன்.
ம்.
எப்படின்னா ஃபஸ்ட்டு அண்டர் நைன் வேர்ல்டு கப்பில் எடுத்தது, அண்டர் நைன் வேர்ல்டு கப்பில் நல்லா ஆனதுக்கப்புறம் அவர் ஆர்ஆர் ஆப்ஷனில் எடுத்தாங்க. அப்போது ஷார்ட் பால் பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதை அதை இம்ப் அது அதுலேருந்து கடந்து வரத்துக்குள்ளே அவர் டக்குன்னு ஒரு மூணு மேட்ச்ல வெளியில் உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
ipl முடிச்சு திரும்பி அடுத்த ஒரு அடுத்த வருஷம் வரும்பொழுது அந்த ஷார்ட் பாலை ஒர்க் பண்ணிட்டு திரும்பி த்ரூ அவுட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் த்ரூ அவுட்டாக ஆனார்.
ம்.
ஸோ த்ரூ சாரி அந்த அந்த அதுக்கப்புறமா அந்த முடிஞ்சு போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் ஒரு ஃபுல் டைம் பேட்டரா ப்ளஸ் போன வருஷம் ரெண்டு மூணு ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சாரு.
ம். ம்.
அந்த வெறி ஓகேங்களா. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ipl நல்லா வந்துச்சு, டொமஸ்டிக் கிரிக்கெட்டும் நல்லா வந்துச்சு.
ம்.
ஏன்னா அவரை ஏன் ரொம்ப எதிர்பார்த்தோன்னா இப்போ விஜய் சாரில் அந்த கோவிட்டுக்கு முன்னாடி ஒரு இரநூறு அடிச்சார். ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் ஒரு இரநூறு அடிச்சார் அகேன்ஸ்ட் ஹரியானாவா ஜார்க்கண்டான்னு தெரியல, பட் சூப்பரான ஒரு டீமுக்கு அகேன்ஸ்ட் அடிச்சார்.
ம். ம்.
பட் இப்போ லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்க பங்களாதேஷ் ஏ கூட ஹண்ட்ரட், துலீப் ட்ராஃபில ஹண்ட்ரடு, அப்புறம் அங்கே ரஞ்சி ட்ரோஃபில ஹண்ட்ரட் சொல்லி எல்லா இடத்தையும் ஹண்ட்ரட் அடிச்சாரு.
ம்.
போன சீசன் நல்லா வரும். பட் இங்கே இப்போ இப்போ டெஸ்ட் சீரீஸ்ல நல்ல ரிதம்ல இருக்கிறாரு.
ம்.
ஸோ அவர் அவர் என்ன சொல்றதுன்னா யாரையும் பயப்படுறதில்ல. ஆண்டர்சனா இருந்தாலும் அடிக்கிறாரு, நல்ல ஒரு ஃப்ளோல இருக்கக்கூடிய ஃபயர் எடுத்த ஒரு ஸ்பின்னரையும் அடிக்கிறாருங்கும் பொழுது ஸோ இங்கெல்லாம் ipl அவருக்கு பெருசால எனக்கு பெருசாக அவருக்கு இருக்காதுன்னு எனக்கு எனக்கு தோணுது.
ம். ம்.
ஏன்னா எப்படியும் பிச்சஸ் ட்ரையாக தான் இருக்க போகுது. ஸோ பவுன்ஸ்லாம் வரப்போகிறது கிடையாது.
ம்.
முட்டி போட்டு ஸ்பின்னரை அடிக்கிறாரு. கங்குலி மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி ஸ்பின்னரை டேக் ஆன் பண்ணி மேலே அனுப்புறாருங்கும் பொழுது ஜெய்ஸ்வால் மேபி ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருப்பாரோன்னு நான் நான் எதிர்பார்க்கறேன்.
ம்.
பார்ப்போம்.
Orange cap okay. அப்ப
டெஃபினட்டாக அவர் ஆரஞ்சு கேப் கிஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இப்படி ஒருத்தவங்க சி யூபிலேருந்து இருந்து மும்பைக்கு போயிட்டு மும்பையில் கஷ்டப்பட்டு ஒருத்தர் கிரிக்கெட் ஆடி இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு ஆரஞ்சு கேப் கிஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்படுவார்.
ம். எஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்ம பர்பிள் கேப் பத்தி பேசுவோம். யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? பும்ரா வரக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பர்பிள் கேப் அப்படிங்கிறது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பும்ராவை கேட்கும் பொழுது அந்த காம்படிஷன் வந்து இந்த ஸ்பின்னர்ஸ் வந்துடுறாங்க சரிங்களா.
ம். ம்.
ஆனால் எனக்கு பும்ரா வாங்கினா ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபாஸ்ட் பவுலர் இந்த ஜெனரேஷனில் ஆர்த்தடாக்ஸ் பவுலர்ஸ் தான் பிடிக்கும்.
ம். ம்.
அதாவது ஷமி மாதிரியான அந்த ஒரு மாதிரியான பவுலர் தான் பிடிக்கும். பட் பும்ராவை அன்ஆர்த்தடாக்ஸ் பவுலிங் தாண்டி அவரோட பவுலிங்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆனால் அவர் விக்கெட் டேக்கரா அது என்ன சொல்றதுன்னா அவர் வந்து எப்போ இவனு தப்பிச்சு போயிடுப்பா, அடிக்க வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி பதுங்கி போயிடுறாங்க.
ம்.
ஆனால் ஒரு விக்கெட்டே கிடைக்க மாட்டேது. டெத் ஓவர்லையுமே வந்து ஆறு பால் அவரை வந்து நிறுத்திடுறாங்க, புரியுங்களா?
ம்.
அடிக்க மாட்டுறாங்க.
ஆமா.
போனால் தானே உங்களுக்கு விக்கெட் வரும், தப்பிச்சா போதும்.
தப்பிச்சா போதும். கரெக்ட்டு.
எனக்கு லாஸ்ட்டு பும்ரா மூணு ஓவர் போட்டு ப பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் போகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் செஹல் அந்த லிஸ்ட்டில் எப்பயுமே பதினாறாவது ஓவர்லேயே அவர் அடிக்க போகிறாங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் சில்லற சில்லற விக்கெட்லாம் எடுத்து அவருக்கு பர்பிள் கேப்புங்கிறது வருது.
ம்.
ரஷித் கானையும் ஒரு தடுத்து நின்று ஆடிடுறாங்க.
ம்.
ஸோ I think Siraj அந்த லிஸ்ட்டில் வந்துகிட்டு இருந்தார். இந்த சிராஜ் டெத் ஓவரில் யார் விக்கெட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அது அது அதிகமாக வருது.
ம்.
ச சர்ப்ரைஸாக மேபி ஷர்துல் தாக்கூர்லாம் மேபி டெத் ஓவரில் போகிறாரு, ஹர்திக் பாண்டியெல்லாம் போகிறாருன்னா பட் மேபி செஹல் வாங்குவார்.
ம். ம்.
பட் எனக்கு ஆசை பும்ரா வாங்கினா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சரி, ஓகே. நம்ம பெரும்பாலும் பேசுற டீம் ஒரு நாலஞ்சு டீம் தான். அது ஒரு டாப் ஃபைவ்ல இருக்க டீம். எஸ்ஆர்ஹெச், ராஜஸ்தான் ராயல்ஸ், பஞ்சாப் பத்திலாம் யாருமே பெருசா பேசுறது இல்ல. எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும் கேப்டன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. எதனால, என்ன காரணம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு இடத்துல நீங்கள் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அங்கே எந்த விதமான கலவரமும் இருக்காது ஓகேங்களா.
ம்.
இப்போ இப்போ ஆர்சிபிலாம் எடுத்தீங்கன்னா இவ்வளோ நாள் அதாவது ட்ரோஃபி வின் பண்ணலாம், அங்கே கேப்டனை வச்சிருக்கிறாங்க. கேப்டன் வச்சா டீம் ரெடி பண்ணுவாங்க. கேப்டன் தான் முக்கியம். கேப்டன் வச்சா டீம் ரெடி பண்ணுறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சிக் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை சரியாக பண்ணலன்னு பேசுறாங்களா, ஒரு சரியாக பண்ணலாம் அப்போ விராட் கோலியை மாற்றிருப்பாங்கல்ல, மேனேஜ்மெண்ட்டுக்கு தோணலைன்னா மாற்றிருப்பாங்கல்ல.
எஸ்.
ஒரு ரெண்டு வருஷம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வச்சிருக்க மாட்டாங்க. பட் மாற்றிடுவாங்க மேக்ஸிமம் வந்து அது இருக்கும் ஓகேங்களா.
நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டி மாத்திருவாங்க. ம்.
மேபி கேப்டனுக்கே அது தெரியுங்க. இப்போ நீங்களே இன் அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேட்டர் சரியாக ஆடலைன்னா அவங்க இருந்து ஆடிக்கிட்டே இருக்க மாட்டாங்க ஓகேங்களா.
ம். ம்.
அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேறு புடிச்சு தானே பண்ணுறாங்க. நீங்களே சொல்லுங்களேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ பண்ணுறீங்க, உங்களுக்கே பிடிக்கல தெரியுது, நீங்கள் திரும்ப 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 உட்காந்து பண்ணுவீங்களா?
ம். ம். ம்.
இல்லை, நீங்கள் சரியாகிற வரைக்கும் வேணால் பண்ணுவீங்க.
ம்.
சரியாக வரலன்னா வச்சுங்களேன், அதை நீங்கள் திரும்ப நீங்கள் ஜென்யூனாக இருந்தால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. ஸோ அதுதான் கிரிக்கெட்டர்ஸுங்களுமே.
எஸ்.
ஏடன் மார்க்ரம் டெஃபினட்டாக ஏடன் மார்க்ரமுக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நல்ல ஒரு பாண்ட் இருக்குது.
ம். ம்.
எப்படி நீங்கள் படிக்கார மட்டத்தில் பிரிப்பாங்களே, காக்கிநாடா ஒண்ணுது, அது என்னது சென்னை என்னது, இந்த மாதிரி பிரிப்பாங்களா, அந்த மாதிரி எஸ் நீங்கள் வந்து ஈஸ்டர்ன் கேப் பார்த்துக்கோங்க, நீங்கள் அங்கே எஸ்ஏ டுவெண்ட்டியில் கேப்டன்சி பார்த்துக்கோங்க, நீங்கள் இங்கே நாங்கள் வேற கேப்டன் பார்த்துக்கோங்க.
ம். ம்.
அவராக தான் நினைப்பாரு. ஏன்னா இது என்னோட என்னோட இப்போ எப்படி hardik rohit sharma இது என்னோட என்னோட டீம் பா ஓகேவா, அந்த மாதிரி மார்க்ரமன் நினைப்பார் மார்க்ரமன் நினைப்பார் என்னோட டீம்.
ம்.
ஸோ ஓகேவா, ஏன் அவங்க எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கும், ப்ளஸ் நானும் இந்த முடிவு இதுதான் எடுக்கவே இது எடுக்கிறதா ரொம்ப கரெக்ட் அப்படிங்கிறதால அவர் பண்ணியிருப்பாரு.
ம்.
ஸோ பேட் கமின்ஸ் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் மாறாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்த வருஷம் தெரியல, உங்களை அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷன் வருது. பட் இந்த வருஷம் வந்து பேட் கமின்ஸ் வந்துருக்கிறாரு. அந்த கலாட்டாக்கள்லாம் அந்த எப்படி கேப்டன்சி கலாட்டாக்கள்லாம் இல்லாமல் ஒரு ப்ராப்பர் பிளேயிங்ல அவங்களுக்கு கேப்டனுங்கிறத தாண்டி கேப்டன் டெசிஷன் மேக்கிங்ல வந்து ஒரு சரியான ஒரு ஆள் தேவை.
ம். ம். ம்.
ப்ளஸ் ஆன் ஃபீல்டு ஆஃப் ஃபீல்டில் வந்து ஒரு மாதிரி ஸ்டெடியாக காமாக சிம்பிளாக இதுதான் பேசிக் பேசிக் இந்த இதை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க தேவை. ஸோ அது ஐ திங்க் பேட் கமின்ஸ் கிடச்சிருக்கிறாங்க.
ம்.
இதுக்கப்புறம் அந்த கேப்டன்சி மாத்திர டாபிக் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ கரெக்டான ஒரு பிளேயிங் லெவனை சூஸ் பண்ணி சூப்பராக கொண்டு போவார்.
சரி, ஓகே. நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் சேட்டா சஞ்சு சாம்சன் இருக்காரு. ஸோ அவரு எப்பவுமே அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து தெளிவா இருக்கும். அப்படிங்கும்போது இதுல இந்த சீசன்ல என்ன பண்ணுவாரு?
கேப்டனாக வந்து அதங்க போன வருஷம் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி பிளே ஆஃபுக்கு வரல. அது ஹல்லா போல் நல்லா போல் இந்த வருஷம் சத்தமாக போல் பண்ணிடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது.
ம்.
நான் என்னோட செமிஃபைனல்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் csk mi அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் சொல்லிடுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் எனக்கு எப்பயுமே வந்து இப்போ கௌதம் கம்பீர் அங்கே போயிருக்காரு, போன வருஷம் எனக்கு ரொம்ப பிடிச்ச டீமும் அவங்க.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டீம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிடில் ஆர்டர் தான் பிரச்சனை ஓகேங்களா.
ம்.
அப்போ இப்போ இப்போ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. போன வருஷம் ஆனால் அதான் பிரச்சனை ஆயிடுச்சு. மேலேயும் யாரும் பண்ணல, கீழே யாரும் பண்ணல. ஜாஸ் பட்லருக்கு அவர் இங்கிலாந்து கேப்டன்சி எப்போ கிடைச்சதோ அப்பலேருந்து ஒரு மாதிரி ஒரு சி ஒரு சிரிக்கிற ஜே ஜாஸ் பட்லரை பார்க்கவும் முடியல.
ம். ம்.
ஸோ இப்போ சஞ்சு சாம்சனுக்கு அது பிரச்சனை கிடையாது. எல்லாரும் இப்போ கீழே ரோமன் பவல், ஹெட்மயர் வச்சிருக்காங்க. துருவ் ஜோரல் இந்தியாவுக்கு ஆடிட்டு வந்துறாரு. அந்த எக்ஸ் இந்தியன் பிளேயரா இப்போ அவர் இருக்கிறார், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் ரியன் பராக் டொமஸ்டிக்ல நல்லா விளையாண்டு வந்தார். இப்போ ரெண்டு மூணு பேரோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு பேட்டிங்ல தேவை. கீழே பவுலிங்ல ஒரு ட்ரெண்ட் பவுல், யுஸ்வேந்திர சகல், அஸ்வின் தேவைப்பட்டா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாரினர் தேவை அப்படின்னா அவங்க ஆடம் ஜாம்பா ஆட வைப்பாங்க. ஸோ சேட்டாவோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் பற்றி இங்கே பெருசாக நம்மளுக்கு தேவை, நம்ம அக்கறைப்பட்டுக்கு தேவையில்லை. அவர் அவர் ஆடிடுவார். ஒரு முதல் மூணு மேட்ச்ங்கிறத தாண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆடணும்.
ம்.
அண்ட் டீமை போன வருஷம் வந்து எனக்கு டீமை நான் பார்க்குறேன். உங்களை ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் போன வருஷம் என்ன அவங்க ஃபைனல் போவாங்க, கடப்பாறை டூன்னு நான் நினச்சேன். பட் இந்த வருஷம் வந்து அதை அதை நிறைவேற்றுவாங்க, நிறைவேற்றணும் நான் அவங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ம்.
ஸோ அதனால் வந்து சஞ்சு சாம்சன் மட்டும்தான் அந்த டீம் நம்பி கிடையாது.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஓவரால் எல்லாரும் அந்த டீமில் ஒரு மாதிரி பிக் மேட்ச் பிளேயர்ஸாக இருக்காங்க. எல்லாரும் ஒரு மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி ப்ளஸ் லீடர்ஷிப் அவங்ககிட்ட அந்த குவாலிட்டி இருக்குங்க. அவங்க செட்டில்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே. சரி, அடுத்து மீதி இருக்க டீம்ஸ் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கோம். கேகேஆர் கேகேஆர் அதுக்கப்புறம் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ், இதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க? மீதி இருக்க டீம்ஸ்.
மீதி இருக்கிற டீம்னா ஒன்று பஞ்சாப் கிங்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இதே தான் ஓகேங்களா. அவங்களுக்கு எங்களுக்கு பேட் கமின்ஸ் மாதிரி எங்களுக்கு ஒரு கேப்டன்சி தேவை. இந்த வருஷம் வந்து அவங்ககிட்டயும் என்ன சொல்ற நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
ம்.
பட் அது எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க? பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப் கோட்டான்னு ஒன்று இருக்கு. ஒரு நாலு பஞ்சாப் பிளேயர்ஸ் கண்டிப்பா, ரெண்டு மூணு பஞ்சாப் பிளேயர்ஸ் கண்டிப்பா ஆடி நல்ல விஷயம் அது. ஆக்சுவலி ஆடி ஆகணும்.
ம்.
பிரபாஸ் பிரபாஸ் சிம்ரன் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாவே அந்த டீம்ல ஆடிட்டு இருக்காரு. பட் போன வருஷம் ஒரு ஹண்ட்ரட் ஒன்று அடிச்சாரு. இப்போ ஹர்தீப் சிங், ஹர்ப்ரீத் பரார், அப்புறம் ரிஷி தவான் ஹிமாச்சல் பிளேயர். ஹிமாச்சலுக்கும் ஹிமாச்சல் பஞ்சாப் அந்த கிரிக்கெட் அசோசியேஷன் ஒன்று தான்.
ம். ம்.
ஸோ அது போக மிச்சம் இருக்கிற ஃபாரினர்ஸ் ஒரு Sam Curran, Kagiso Rabada, Liam Livingstone, Rilee Rossouw, இந்த ஃபாரினர்ஸை ஹேண்டில் பண்ணுறது தவனோட கேப்டன்சி போன வருஷம் சரியில்லை. அது அவரே சொன்னார், நான் இது பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டார்.
ம்.
நல்ல மனுஷன், குட் ஹார்ட்.
ம்.
ஸோ அந்த கேப்டன்சி ஏரெல்லாம் தாண்டி இப்போ ஏன்னா ஆர்சிபி தான் கப் அடிக்கல, டெல்லி கேபிட்டல்ஸ் கப் அடிக்கலன்னு.
ம்.
ஆனால் பஞ்சாப்பும் கப் அடிக்கல. பஞ்சாப் பிளே ஆஃப் வந்து பல வருஷங்கள் இருக்குது. கிளாஸ் ரூம்ல சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு இப்படி குனிஞ்சு குனிஞ்சு அந்த மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு அது ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
கேகேஆர் பொறுத்த வரைக்கும் போன வருஷம் எனக்கு பிடிச்ச டீம்னு சொன்னேன். நீங்க யோசிச்சு பாருங்க, ரிங்கு சிங். நான் சொல்ற நேம்லாம் போன வருஷம் உங்களுக்கு பதிஞ்சிருக்கும்.
ம்.
ரிங்கு சிங், வெங்கடேஷ் ஐயர் போன வருஷம் ஹண்ட்ரட் அடிச்சாரு.
ம்.
நிதிஷ் ராணா போன வருஷம் சூப்பராக கேப்டன்சி பண்ணாரு, நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல், சுனில் நரேன் ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
சுயாஷ் சர்மா பேண்டு கட்டிட்டு ஒரு லெக் ஸ்பின் போடுவார், நீங்க பார்த்துருப்பீங்க, ஐபிஎல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நல்லா பண்ணுவார்.
ம்.
வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட்டை வேற அங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வெங்கடேஷ் ஐயர், ஃபில் சால்ட் ஒரு ஓப்பனிங் பேர் அமைஞ்சால் மனிஷ் பாண்டே மிடில் ஆர்டர் இறக்கி விட்டு ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ள என்ட்ரி ஆயிருக்கிறார். ஒரு கேப்டனா என்ன பண்ண போறாரு, ப்ளஸ் அவருக்கும் சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அவரு ஒரு மாதிரி நல்லா பண்ண. ஸோ எனக்கு தெரிஞ்சு கேகேஆர் பிளே ஆஃப்குள்ள இருப்பாங்க.
ம்.
ப்ளஸ் கம்பீர் வந்து மென்டரா வந்திருக்கிறாரு, எனக்கு அரசியல் வேணான்னு வந்திருக்கிறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் லக்னோ பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேஎல் ராகுல் ஓகேங்களா, கேஎல் ராகுல் மிடில் ஆர்டருக்கு போகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த சோர்ஸ் சொல்லுவாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு.
ம்.
அவர் மிடில் ஆர்டர் போவாரான்னு தெரியல, பட் எந்த பொசிஷன் போனாலும் டெஃபினட்டாக நல்லா ப்ளே பண்ணிடுவார். அவர் மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்.
லக்னோவில் வந்து ஒரு முப்பது நாற்பது ரன் அடித்தாலும் ஒரு ஐம்பது ரன்னுக்கு சமம். அவர் டெஃபினட்டாக ஒரு முப்பது நாற்பது ரன் அடித்தாலும் ஒரு காமான கேப்டன்.
ம்.
அண்டு தீபக் ஹூடாவுக்கும் பொறுப்புகள்லாம் நிறையா இருக்குது, குருணால் பாண்டியாவுக்கும் இருக்குது. இதை தாண்டி ஷமர் ஜோசப் அங்கே வந்திருக்கிறார். வெஸ்ட் இண்டீஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்கப்பட்ட ஒரு செக்யூரிட்டி கார்டாக ஒர்க் பண்ணவர் இப்போ வெஸ்ட் இண்டீஸில் கேபால விளையாண்டு கேபை ப்ரீச் பண்ணி ஸோ கண்டிப்பாக இங்கே நல்லா பண்ணணுங்கிறது இருக்குது.
ம்.
ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு டீமில் கேகேஆர் பர்ஃபெக்ட், எல்எஸ்ஜி லாஸ்ட் ரெண்டு வருஷமாக பிளே ஆஃப் வந்துட்டு இருக்காங்க. திரும்ப அதை கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு வந்து திரும்பி அவங்க ஃபைனல் போங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்குது.
ம்.
பட் பார்ப்போம் டீம் எந்த அளவுக்கு ஒத்துழைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்பொழுது லக்னோ ஒரு பக்கம் கீழே கம்மி தான் கம்மியாக தான் ஆல்மோஸ்ட் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஆல்மோஸ்ட் எல்லா டீமும் கவர் பண்ணிட்டோம். எல்லா கேப்டன்ஸ் பத்தியும் பேசிட்டோம். இனி நம்ம அடுத்து வந்து I P L உடைய ரிவ்யூஸ் வந்து ரெகுலரா பண்ணுவோம். நம்ம சேனல்ல வந்து I P L உடைய reviews, prediction video, preview video, review video எல்லாமே வந்து தொடர்ந்து வரப்போகுது. CRICANANDHA அவர் கூடயும் வந்து சில வீடியோக்கள் பண்ண போகிறோம். ரொம்ப ஹாப்பி பிரதர், இந்த இந்த வீடியோ ரொம்ப கிளியராக சொல்லிட்டீங்க.
சந்தோஷம்.
எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது, நிறைய நான் கற்றுக்கிறேன். தொடர்ந்து I P L ரிவ்யூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பற்றி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you brother.
Thank you bro, நன்றி.
ஓகே, நன்றி. Thank you.